கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்கு நாளில் கூட தொழிற்சங்க ஆஃபீஸுக்கு ஒருவருக்கு இலவசமாக உதவி செய்ய ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருந்தேன். அப்போ அந்த பக்கம் வழக்கமாக நான் போகிற வழிதான். ஆனால் திடீரென்று அந்த சாலையில் ஒரு வேலை ஒன்று நடக்கிறது. அப்போ அந்த சாலையில் வேலை நடக்கின்றபடியால் பல குழிகளை வெட்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு பக்கம் போகலாம், இன்னொரு பக்கம் போக முடியாது. அப்போ அதாவது ரெண்டு பக்கமும் ஜனங்கள் நடந்து கொண்டு போய் வருவார்கள். ஆனால் ஒரு பக்கம் மட்டுமே போகலாம் வரலாம், ஒரு பக்கத்தை அடைத்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் வேலை செய்வதற்கு தடையாக இருக்கும் என்றும், மற்றவர்கள் நடந்து கொண்டு இருந்தால் ஒருவேளை நடக்கிறவர்களுக்கு ஆபத்து வரும் என்பதற்காக அந்த இடத்துல ஒரு பலகை ஒன்று வைத்திருந்தார்கள். த்ரவார்சே பியத்தோம் ஒப்ளிகத்துவார், அதாவது பிரெஞ்சில் நீங்கள் இந்த பக்கம் போகக்கூடாது, அந்தாண்ட பக்கமாக நீங்கள் கண்டிப்பாக அந்த பக்கம்தான் நீங்கள் நடந்து போகணும், அதாவது இங்கேருந்து அந்த பக்கம் கடந்து நடந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அம்புக்குறி போட்ட ஒரு பலகை ஒன்று வைத்திருந்தார்கள். அப்போ ஆனால் அந்த பக்கம் ஒரு அம்மா, சைனீஸ் அம்மா என்ன செய்தார்கள் என்றால் அந்த பலகையை கவனிக்கலை. ஏன்னா அதில் எழுதப்பட்ட எழுத்தை அவர்களுக்கு படிக்க தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பலகையை அவங்க கவனிக்கலை. அப்போ அவர்கள் ஒரு வலீஸு, அதாவது ஒரு பெட்டியை இழுத்து கொண்டு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்குன்றபடியால் அவர்கள் வேகமாக போய் கொண்டிருக்கும் போது அப்போ அந்த பலகையை கவனிக்காமல் அவங்க உள்ளே நுழைந்துட்டாங்க. அப்போ அங்கே வேலை செய்கிற நபர் சத்தம் போடுறாரு. அந்த அம்மாவை பார்த்து சத்தம் போட்டு ஃப்ரெஞ்சில் அந்த அம்மாவை திட்ட ஆரம்பிக்கிறார். என்ன திட்டுறாருன்னா, இந்த பக்கம் நடக்கக்கூடாதுன்னு அம்புக்குறி போட்ட பலகை வைக்கப்பட்டிருக்கிறது, அதை படிக்கவும் தெரியல, அதை பார்க்கவும் இல்லை, பார்க்காம நீங்கள் பாட்டுன்னு இந்த பக்கம் போறீங்களா அப்படின்னு சொல்லி திட்டி கையால் சைகை காட்டி வெளியே வாங்க வெளியே வாங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அதாவது வந்து ஒரு பெரிய பெரிய இயந்திரங்களை வைத்து குழி தோண்டிக்கிறதுக்காக, அப்போ ஒருவேளை அவங்க நடந்து போகும்போது அவங்களுக்கு ஆபத்து வரலாம் என்பதற்காக அந்த பலகை வைக்கப்பட்டு, அதாவது நடந்து போகிற மனிதர்களுக்கு ஆபத்து வராமல் இருப்பதற்கு அவளை பாதுகாப்பதற்கும், இன்னொன்று அந்த ரோட்டில் வேலை செய்து அந்த இடத்தை இன்னும் மேம்படுத்துவதற்காக வேலை செய்து கொண்டிருக்கார். அப்போ அந்த அம்மா அதெல்லாம் கவனிக்காமல் போனதுனால அந்த அம்மாவை அவர் கோபத்தோடு சத்தம் போட்டு, தயவுசெய்து இங்கே இருக்கிற பலகையை கவனிமா, பாருமா, அம்புக்குறி போட்டுக்குது, இந்த பக்கம் தான் போகணும், நடக்கணும், இந்த பக்கம் போகக்கூடாங்குது, நீ இது உள்ளே நடந்து உள்ளே போறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. இதை கவனித்த நான் அப்போ இதை பார்த்தபொழுது ஒரு சிந்தனை. என்ன சிந்தனை என்றால், நாமும் கூட வேதாகமத்தில் அநேக எச்சரிக்கைகள் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் எல்லோருமே ஆசீர்வாதமான வசனத்தை மட்டுமே நம்ம பார்க்கிறோம். அதாவது சாலையில் இரு பக்கமும் நடந்து எதையும் கவனிக்காம போகிற மாதிரி.
அப்ப தேவனுடைய வார்த்தை எச்சரிப்பான ஒரு வார்த்தை, தேவனுக்கு பிரியமாக நடக்க வேண்டிய ஒரு வார்த்தை, தேவனுடைய வார்த்தைக்கு கற்பனைக்கு கீழ்ப்படிய வேண்டிய பல வசனங்கள் நம்மளுடைய நன்மைக்காக தேவன் எழுதி கொடுத்தார். எப்படி ஒரு பலகை அம்புக்குறி வைக்கப்பட்டு இந்த பக்கம் போகக்கூடாதமா, நடந்து போகக்கூடாது, நடந்து போனால் ஆபத்து வரும், உன்னுடைய நன்மைக்காகத்தான் இந்த பலகையை நாங்கள் இப்படி வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நீ நடந்து போகும்போது மண்டையில் கண்டையில் அடிபட்டு நீ இறந்து விட்டால் என்ன ஆகும், ஏன்னா பெரிய பெரிய வெயிட்லாம் தூக்கி இறக்குற ஒரு வேலை நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பலகை வைக்கப்பட்டிருந்தது. நாமும் கூட நம்ம நன்மைக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தில் அநேக காரியங்கள், மலை பிரசங்கத்தெல்லாம் நம்ம பார்த்தோன்னு சொன்னால், போஸ்ட் நடவடிக்கைகள்லாம் பார்த்தோன்னு சொன்னால், நிருபங்கள்லாம் பார்த்தோன்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் அநேக காரியங்களை நம்ம பார்த்தோன்னு சொன்னால், தேவன் நம்மளுடைய நன்மைக்காக தேவன் அநேக காரியங்கள் எழுதி கொடுத்தாரு. ஆனால் அதையெல்லாம் நாம் கவனிக்காதபடி, அந்த பலகையெல்லாம் கவனிக்காதபடி, அந்த அம்புக்குறியெல்லாம் நம்ம கவனிக்காதபடி நாம இஷ்டத்துக்கு உள்ளே போகும்போது கண்டிப்பாக அந்த குழியில் விழலாம், இல்லை ஒரு விபத்தை சந்திக்கலாம். அதனால தான் அந்த நபர் தடுத்து நிறுத்தி சத்தம் போட்டு திட்டி அப்படி போமான்னு அதட்டி அனுப்புகிறாரு. நம்ம நன்மைக்கு தான். அப்போ வேதாகமத்தில் தெளிவாக ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த பலகை அங்கு வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கவர்மெண்ட்டு சட்டம் சின்ன குழி தோண்டினாலும் சரி, ஒரு பரியர் ஒன்று வச்சு ஒரு சிகப்பு கோடு போட்ட ஒரு கயிறை கட்டி பலகையை வச்சு சிக்னல் சாசியத்தை வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டியது கவர்மெண்ட்டு சட்டம். வேலை செய்கிறவங்க அதை செஞ்சாகணும். அது ப்ரைவேட் வேலையோ பப்ளிக் வேலையோ. அப்போ அதை அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. ஆனால் ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படி ஃபாலோ பண்ணாமல் மீறி போகிறோன்னு சொன்னால் அந்த விளைவை நாம் அனுபவிப்போம். அப்போ தேவனுடைய வசனம் நம் கால்களுக்கு தீபம், வெளிச்சம், பாதைக்கு வெளிச்சம், தீபம். அப்போ சரியான பாதையில் நீங்கள் நானும் பயணித்து தேவனிடம் போய் சேர வேண்டுமானால் பிரியமானவருடைய தேவனுடைய வார்த்தை வசனம்தான் நமக்கு ஒரு பலகையாக, சரியான பாதையில் நடக்கக்கூடிய ஒரு பலகையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நாம் கவனித்து பார்க்கின்ற அநேக சம்பவங்கள், காரியங்கள் வழியாக தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்போ இந்த சம்பவத்தை நான் அந்த இடத்துல பார்க்கும்போது இப்படி தான் யோசித்தேன். ஆண்டவர் எத்தனை முறை நம்மளோட பேச, அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை யூதர்களை பார்த்து பேசும்போது எத்தனோ முறை நான் உன்னை கூட்டி சேர்க்கணும், எத்தனோ முறை நான் உனக்கு அறிவுரை சொன்னேன், எத்தனோ முறை உனக்கு நான் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொன்னேனே, நீ கேட்காம போறிய அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிறார். இன்றைக்கு நம்மளை கூட பார்த்து அப்படியாக அங்கலாய்க்கிறார். அகஸ்டின், நான் சொல்கிற வார்த்தை கேளு, நான் சொல்கிற வார்த்தையில் நட, நான் சொல்கிற வழியில் போ அப்படின்னு உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் அப்படியாக பேசுகிறார். எனவே நம்ம நன்மைக்காக எழுதி கொடுத்த இந்த வேதாகம தேவனுடைய வார்த்தையை கவனித்து அவருடைய பாதையில் அவருடைய வெளிச்சத்தில் நடக்க கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்முடைய வசனம்தான் எங்களுடைய கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாகுது. அந்த வெளிச்சத்தில் நாங்கள் நடக்கும்பொழுது இருள் எங்களுடைய வாழ்க்கையில் வராது. ஆண்டவரே, அந்த இருள் எங்களை பற்றி கொள்ளாது. அந்த வெளிச்சம் ஆண்டவரே உம்மிடத்தில் எங்களை கொண்டு வந்து சேர்க்கின்றபடியால் அந்த வெளிச்சத்திலே நாங்கள் உம்முடைய வார்த்தையாகிய வெளிச்சத்தை உள்வாங்கி அந்த வெளிச்சத்திலே எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்கள் இருக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.